நான் கடந்த வாரம் திருச்சி வந்திருந்தப்ப ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் என்னை சந்திக்க வந்திருந்தாங்க. அப்போ வந்தவங்களில் ஒரு பொண்ணு எங்கிட்ட கேட்டிருந்தாங்க, அகம் பிரம்மாஸ்மின்னா என்னது? நான் கடவுள்ன்ற தத்துவம் இந்து மதங்கள் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற இந்த தத்துவத்தை எப்படி நான் என் வாழ்க்கையோடு எடுத்துக்கொள்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. அகம் பிரம்மாஸ்மின்னா என்னன்னு கேட்குறீங்க, பட் அந்த உண்மையை புரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் ஒருபோதுமே தயாராக இல்லை. ஆனால் உங்களோட மனமும் உங்களுக்கும் புரிந்து கொள்கிற ஒரு வகையில் இலகுவாகவும் விளக்கமாகவும் நான் இதை தெளிவு கொடுக்குறேன். இந்த அகம் பிரம்மாஸ்மி என்ற வார்த்தைக்கு நீங்கள் Be a Magnet சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா, என்னோட பேர் kajarathannagaratnam. நான் law of attraction mind coach. நான் இலங்கையை சேர்ந்தவன். இங்கே தமிழ்நாட்டிலும் சரி உலகம் முழுவதும் சரி ஈர்ப்பு விதி ஒரு 100 இயர்ஸ் கொண்டு வந்த முறைமைகளை தவிர்த்து புதுசாக வித்தியாசமாக நம்ம சரியான வேயில் எப்படி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்த முடிஞ்சால் எங்களுக்கு சொல்லி வச்ச மாதிரி குயிக்கான ரிசல்ட்ஸை எடுத்து கொடுக்க முடியுன்றதை கிட்டத்தட்ட 1600 மாணவர்களை வச்சு அவங்கள சக்ஸஸ் பண்ண வச்சும் நம்ம வந்து நிரூபிச்சிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கான தெளிவு கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். Be a Magnetஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது மறக்காமல் லைக் பண்ணியும் கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை ராமகிருஷ்ணர் விவேகானந்தரை கூப்பிட்டு ஒரு புத்தகம் ஒன்று வாசிக்க சொல்லியிருந்தார். அந்த புத்தகத்தோட முதல் பக்கத்தை திறந்து அதில் வரும் 4 வரிகளை படிச்சுட்டு இருக்கும்போதே அந்த பக்கத்தையே கடக்க முடியாமல் அந்த புத்தகத்தை வீசி எறிஞ்சு விவேகானந்தர் சொன்ன வார்த்தை, இந்த புத்தகம் கூறும் கருத்துக்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை, இது என்னோட முகத்தில் அடிச்சால் போல் இருக்கு. பகவத்கீதை சொல்கிற மாதிரி கொஞ்சமேனும் எனக்கு தன்மையாக அந்த விஷயங்களையும் இந்த புத்தகம் சொல்லுதில்லை, இதோட உண்மைகளை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியா இருக்குன்னு சொல்லி அந்த புத்தகத்தை அவர் வீசி எறிஞ்சார். அந்த புத்தகம் கூறின கருத்து என்னன்னா, அந்த உண்மை நானே பிரம்மம், பிரம்மமே நான். அதாவது உங்களை வந்து நீங்கள் ஒரு ஆத்மா, நீங்கள் வந்து பரமாத்மாவோட குழந்தைகள், உங்களுக்கு மிஞ்சி ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லும்போது உங்களால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்குது. ஏதோ ஒன்று எனக்கு மேலே ஒன்று இருக்குன்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் தான் அந்த பரமாத்மாவை எனக்கு ஒரு நாள் எப்படி இருக்கும்? நீங்கள் தான் இந்த உலகத்தை படைச்சினீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? படைச்ச நீங்களே அதுக்குள்ளே சிக்குண்டு இருக்கீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக விளங்கப்படுத்துறதுக்காக நான் எழுதின ஆத்மாவாகிய நான் என்கிற நூலில் இருந்து ஒரு சின்ன பகுதியை உங்களுக்காக நான் வாசித்து சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பிறக்கும்போது இந்த உடலை இப்படித்தான் இருக்கணும்னு உங்களோட பெற்றோர்களோ இல்லை நீங்களோ டிசைன் பண்ணலை. அது ஏதோ கர்மம் மூலமாகவும் உங்களோட பயன் மூலமாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது. அதுவும் நாங்கள் லோ ஆஃப் அட்ராக்ஷனில் பார்க்கும்போது சொல்கிறேன், அதுவும் வெறும் 7% தான். ஏன்னா இங்கே கர்மான்றது உங்களோட செயல், அதை நீங்கள் எங்கள் லோ ஆஃப் அட்ராக்ஷனில் கொண்டு வர மாட்டீங்க. அண்ட் அப்படி கொண்டு வரும்போது அது உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வரும்னு. அப்போ இந்த உடலை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது இதுக்கு நீங்கள் காரணமாக இல்லை, இது எப்படி இருக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணலை. நீங்கள் வரும்போது ஒரு சின்ன ஒரு உடலை கொண்டு வர்றீங்க, அது குறிப்பிட்ட நாட்களில் வளர ஆரம்பிக்குது. அதுக்கு காரணமும் நீங்கள் இல்லை. இந்த உடல் செயல்பாடு அடையுது, இந்த உடலில் இதயம் வேலை செய்யுது, அதுக்கு காரணமும் நீங்கள் இல்லை. அப்போ இங்கே ஏதோ ஒன்று உங்களுக்குள்ளே இருந்து இது எல்லாத்தையுமே நடத்திட்டு இருக்கிறதால அப்போ இது கிட்டத்தட்ட இப்போவே நீங்கள் ஒரு பிரம்மமாக தான் இருக்கீங்க. அடிப்படையில் சொல்லப்போனால் நீங்கள் ஏற்கனவே பிரம்மமாக தான் இருக்கீங்க. நீங்கள் எல்லாத்தையும் படித்து கொண்டு தான் இருக்கீங்க. இப்போ இன்னொரு வேலை பாருங்கள், இந்த பஞ்ச புலன்கள் வழியாக கண்ணால் பார்க்குறது, காதால் கேட்குறது, மூக்கால் நுகர்ந்து கொள்வது, நாக்கால் ருசி பார்க்குறது, இந்த மெய்யால் உணர்றது, இந்த 5 புலன்கள் மூலமாக இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கீங்க. அப்போ இந்த 5 புலன்களின் மூலமாக தான் இந்த பிரபஞ்சத்தை காண்றீங்க. இப்போ ஒரு காடு ஒன்றில் நிறைய காற்றடிக்குது, மரங்களெல்லாம் ஆடுது. இங்கே நீங்கள் இருக்கீங்க, அந்த சத்தம் கேட்குது உங்களுக்கு இல்லையா? இலைகள் வந்து மரத்தில் ஆடுற சத்தம் வந்து உங்களுக்கு கேட்குது. இப்போ நீங்கள் அங்கே இல்லைன்னா அந்த மரம் சத்தம் எழுப்புமான்னு கேட்டால் என்ன ஆன்சர் இருக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் அந்த இடத்துல இல்லை, யாருமே இல்லை, இப்போ அந்த மரங்கள் சத்தம் எழுப்புமா? அப்போ நீங்கள் சொல்லுங்க, ஆமாம் நான் இருக்கிறேனோ இல்லையோ மரம் சத்தம் தான் எழுப்புமான்னு. இல்லை, அந்த மரம் சத்தம் எழுப்பினாலும் அதை கேட்கறதுக்கான ரிசீவர் உங்களோட காது அங்கே இல்லைன்னா அங்கே மரத்தோட சத்தம் வந்து அங்கே கேட்க போகிறது இல்லை. அப்போ நீங்கள் இருக்கிறதால தான் அந்த சத்தம் ஒன்று ஒன்று இங்கே உருவாக்குறீங்க. நீங்கள் பார்க்குறதால தான் நாங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்க. ஸோ பஞ்ச புலன்கள் மூலமாக நீங்கள் தான் இந்த பிரபஞ்சத்தையே படைச்சிட்ருக்கீங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பிரம்மமாக இருக்கீங்களா இல்லையா? ஸோ சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் பிரம்மம்னா எப்படி இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறீங்கன்றதை நான் சொல்லிட்டேன். அதாவது இந்த உடலுக்கு பொறுப்பாக இருக்கீங்க, இந்த பிரபஞ்சம் நடக்கிற விஷயங்களுக்கு பொறுப்பாக இருக்கிறீங்க. நீங்கள் காண்றதையும் நீங்கள் கேட்குறதையும் வச்சு இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் தான் படைச்சிட்ருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் சீரியஸாக இந்த பிரம்மம்ன்றது என்ன, அதை எப்படி நான் படைக்கிறேன்றதை கொஞ்சம் இன்னும் சீரியஸாக பார்ப்போம். இந்த உண்மை தான் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மை. அதாவது பிரம்மம் என்றது என்னென்னா, அந்த கடவுள்ன்றது அதை சத் சித் ஆனந்தம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அது ஏது ஒரு கருணை வெள்ளமாக அது இருக்குது. அதாவது எப்படின்னா, மிகப்பெரிய சமுத்திரம் ஒன்று இருக்குது. அந்த சமுத்திரத்திலிருந்து நீங்கள் ரெண்டு கையாலையும் நீரை எடுத்துட்டு இப்போ அந்த சமுத்திரத்தை அந்த நீரை பிரிச்சுட்டு நீங்கள் சொல்ல முடியாது இல்லையா? அந்த மொத்த சமுத்திரமும் உங்கள் கையில் இருக்க நீரும் எல்லாமே ஒன்றா அடங்கித்தான் இருக்குது. அது போல தான் ஒரு சூரியன் அங்கே இருக்குது. நீங்கள் 1000 கண்ணாடிகளை வச்சுட்டு நான் 1000 சூரியனை உருவாக்கிட்டேன்னு சொல்ல முடியாது. எல்லாமே அந்த சூரியனோட பிம்பம் தான். இப்படித்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த பரமாத்மாவோட அம்சமாக இருக்கீங்க.
அப்போ நீங்கள் எந்த வகையிலும் அந்த பரமாத்மாவோட சக்திக்கு குறைஞ்சவங்க கிடையாது. அப்போ நீங்கள் சில விஷயங்கள் மூலமாக அதை நம்ம மாயன்னு சொல்லலாம், இல்லை எங்களோட கண்மம்னு சொல்லலாம், இல்லை எங்களோட விதிப்பயன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு வகை காரணமாக நீங்கள் அந்த தன்மையிலேருந்து ரொம்ப பிரிஞ்சு வந்துடுறீங்க. அதாவது அந்த சக்தி அப்படியே தான் இருக்குது, அதுக்கு முன்னுக்கு நிறைய திரைகளை போட்டுடுறீங்க, அதை ரொம்ப உங்களை விட ரொம்ப தூரமாக கொண்டு வச்சிடுறீங்க. அப்போ அதனால் அதோட தன்மை உங்களுக்குள்ளே இருக்க தெரியல. இப்போ பிரம்மம்ன்றது என்னென்னா அது உயிரோ ஒரு ஜடமோ கிடையாது, உயிருள்ளதோ உயிரற்றதோ கிடையாது. அது உயிரோடு இருப்பதை உயிரற்ற நிலையாக குறிப்பிடுறதும் கிடையாது. நம்மளால் பெற்றுக்கொள்ளக்கூடியதோ இல்லை பெற்றுக்கொள்ள முடியாததோ கிடையாது. அது ரொம்ப கிட்ட இருக்குன்னு எங்களுக்கு சொல்ல முடியாது, ரொம்ப தூரம் இருக்குன்னு எங்களுக்கு சொல்ல முடியாது. அது முழுவதுமாக பூர்ணமானன்னு சொல்ல முடியாது, இல்லை அது குறையில எஞ்சிருக்குன்னு எங்களுக்கு சொல்ல முடியாது. அது ஒரு தெளிவுக்காக நாம் அதுக்கு ஒரு பேர் கொடுக்கலாம், பிரம்மம்னோ கடவுள்னோ. எந்த பேர்களாலும் அதனை குறிப்பிட்டிட முடியாது. எங்களோட புலன்களால் உணரப்பட முடியாத ஒன்றா இருக்கும். அது எங்களோட மனதினால் அறிஞ்சு கொள்ள முடியாத ஒன்றா இருக்கும். அப்போ அனைத்து பொருளுக்கும் காரண பொருளாக இருப்பதும் எதிலிருந்து எல்லாம் தோன்றியதோ, எந்த விபத்து எங்கள் எல்லாரையும் இன்னைக்கு இங்கே கொண்டு வர காரணமாக இருக்கோ, அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பிரம்மம் மாத்திரம்தான். இந்த பிரம்மம், பிரபஞ்சம், கடவுள் ரொம்ப குழப்பமாக இருக்குல்ல. அப்படி அந்த விவேகானந்தர் தூக்கி புத்தகத்தில் இருக்கிற அந்த பிரம்மன்ற வார்த்தைகள் எப்படி அவங்க முகத்தில் அடிக்கிற அளவுக்கு அது என்ன உண்மைகளை பேசியிருக்கும், உங்களால் நினைச்சு பார்க்கக்கூட முடியாத உண்மைகளை கண்டிப்பாக இந்த Be a Magnet உங்களோட பகிர்ந்து கொள்ள காத்திருக்கு. Be a Magnet மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஒவ்வொரு விஷயங்களாக ஒவ்வொரு ஒரு தெளிவாக உங்களுக்கு நான் ஒவ்வொரு விஷயங்களையும் கொண்டு வரேன். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு இது எல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, இது எதை நோக்கி போயிட்டுருக்கு, என்னோடய வாழ்க்கையோட நோக்கம் என்ன, எல்லா தெளிவுமே உங்களுக்கு ஒரு நாள் கிட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, Be a Magnet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
என்கிட்ட சில மாணவர்கள் எனக்கு கோபம் அதிகமாக வருதே, அதை எப்படி கட்டுப்படுத்துறேன்னு கேட்குறாங்க.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
சில நேரங்களில் வேலை இடத்துல வர்ற கோவம்.
நன்றி, வணக்கம்.